எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். காடவர் என்பது பல்லவ மன்னர் குலத்தை குறிக்கும் பொது பெயராகும். ஐயடிகள் என்பது ஐயன் அடிகள் என்பதன் மருவாகும். ஐயடிகள் காடவர்கோன் என்னும் பெயர் ஐயடிகளாகிய பல்லவ மன்னர் என்ற பொருள் தரும் பெயராகும். இவர் பல்லவ மன்னராக காஞ்சிபுரத்தில் அரசாட்சி செய்து வந்தார். வடமொழியில் சிம்ஹங்கா, பாதசிம்ஹா, பஞ்சபாத சிம்ஹா என்றும் அழைக்கப்பட்டார். மேலும் இவர் துறவரம் பூண்டபொழுது தன் இரு புதல்வர்களான சிம்ம விஷ்ணு, பீமவர்மன் ஆகியோரில் மூத்தவனான சிம்ம விஷ்ணுவை அரசனாக்கியதாக வடமொழி கதை ஒன்று கூறுவதன் மூலம் சிம்ம விஷ்ணு, பீமவர்மன் ஆகியோரின் தந்தை மூன்றாம் சிம்மவர்மன் என்ற பல்லவ அரசரே ஐயடிகள் காடவர்கோன் என அழைக்கப்படுகிறார் என்பது தெரிய வருகிறது. ஐயடிகள் என்பதன் வடமொழியாக்கமே பஞ்சபாதம் என்பதாகும். மன்னரெல்லாம் தன் ஆணை வழி நிற்கவும் வடமொழி மற்றும் தமிழ் மொழிகளின் கலைத்தொண்டுகள் சிறக்கவும் ஆட்சி செய்த இந்த மன்னர் அரசுரிமையை தன் சிவனடித் தொண்டிற்கு இடையூறாகும் என உணர்ந்து அதனை தன் புதல்வன்பால் ஒப்புவித்துவிட்டு தல யாத்திரைகள் மேற்கொண்டு சிதம்பரம் முதலான அனைத்து சிவத்தலங்களையும் வழிபட்டு ஒவ்வொரு தலங்களிலும் ஒவ்வொரு வெண்பாவாக அந்த தலங்களைப் பற்றி போற்றி பாடி உள்ளார். அவற்றின் தொகுப்பே சேத்திர திருவெண்பா என்று அழைக்கப்பெறுகின்றது. இந்த பாடல்கள் பலவற்றிலும் நாயனார் நிலையாமையை உணர்த்தி தலங்களுக்கு ஆற்றுப்படுத்தலால் இவரது துறவு உள்ளத்தை இந்த பாடல்களின் மூலம் நாம் அறிய முடிகிறது. அரச வாழ்விலும் அடியாராய் வாழ்வது மேலானது என்பதையும் திருத்தல தரிசனம் திருவடிப்பேறு நல்கும் என்பதையும் காடவர்கோன் நாயனாரின் வாழ்க்கை வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. ஐப்பசி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக.
மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.